எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
फिर मिलेंगे. Yeah, फिर मिलेंगे.
फिर मिलेंगे.
Good morning. So இன்னைக்கு வந்து ஷூட் டேல வந்து இன்னைக்கு தேர்ட் டே. நேற்று வந்து நாதுலா பாஸ் போயிட்டு வந்தோம். ஸோ நம்ம வந்து மங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு மங்கன்லேருந்து ஜாங்கோ, அப்பர் ஜாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கே வந்து LEPCHA ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைப்ஸ் இருக்காங்க. ஸோ போயிட்டு இன்னைக்கு வந்து LEPCHA ட்ரைப்ஸ் அவங்கள வந்துட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவங்களோட லைஃப் ஸ்டைலை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க.
ஸோ இப்போ நம்ம வந்து வஜ்ரா டாக்ஸி ஸ்டாண்ட்ல இருக்கோம், கரெக்டா?
கரெக்டா.
வஜ்ரா டாக்ஸி ஸ்டாண்ட்ல இருக்கோம். ஸோ டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன மிஸ்டேக் பண்ணோமோ அதை வந்து நீங்க பண்ணிடாதீங்க. ரொம்ப சிம்பிள். நீங்க வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் நாங்க 6000 7000 அப்படின்னு பே பண்ணி நிறைய செலவு பண்றோம். நீங்க பண்ண வேண்டியதுலாம் ரொம்ப சிம்பிள். டேரக்டா கேங்டாக் வந்தீங்கன்னா கேங்டாக் வந்து வஜ்ரா டாக்ஸி ஸ்டாண்ட் வந்தீங்க, இங்க இருந்து நீங்க எல்லா இடத்துலயுமே ஈஸியா கவர் பண்ணிடலாம் வித் மினிமம் பட்ஜெட். என்ன பாஸ், 200 250 அந்த மாதிரி.
Oh, cab is ready.
Cab is ready? Yeah, put your luggage on your cab. No, see the cab number, no, on your ticket.
Cab number.
Yeah.
Cab number
78.
No.
Sorry.
Okay, vehicle number 0081.
Yeah.
Yeah.
Avo.
0081 is ready. Oh, meet in Mangan. Meet in Mangan.
Take care.
Bye, bro.
Okay, bro.
See. எங்களோட நம்பர் வந்து 0081. ஸோ இதுதான் வந்து டாக்ஸி. இது ஒரு ஷேர்டு கேப். பெர் பர்சனுக்கு வந்து 200 தான். வந்து ஷேர்டு கேப்ஸ் எல்லாத்துலேயும் வந்து நம்ம அஃபோர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. காசு மிச்சப்படுத்தலாம்.
How are you? How are you? Okay. எப்படி இருக்கீங்க? இருக்கீங்க.
இருக்கீங்க.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
How are you? நல்லா இருக்கேன். I am fine. எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். How are you? I am good.
பயங்கரமா லேர்ன் பண்றேன். Sorry. Extremely good.
You guys don't want to smoke?
No, we don't smoke. We don't smoke.
Good thing.
Yeah.
We are athletes, but
yeah, athletes should not smoke, but
oh, you are also athlete.
Yeah.
Oh.
He is also athlete.
Yeah, football player.
We told you already. We told you already. Right? He's a substitute player.
I box.
Boxing. You are boxing. Oh, sorry. I think I should
show some boxing skills.
Give him a punch.
He very loved boxing. He's very Badri fan, Vijay fan.
Give him a punch in the nose.
No. I'm very weak.
Okay, see you guys.
Bye bro.
Okay bro, nice to meet you.
Nice to meet you. எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் brother. Thank you.
Bye bye.
Nice to meet you.
See you, man.
Hope we will meet in Mangan. Okay.
இங்க எல்லாருமே இருக்குமா ஒரே மாதிரி ஒரு மாதிரி சூடு ஏறிக்கிட்டே போகுது, தெரியுது அவங்களுக்கு?
அழுத்தாதடா அடி
ஆமாண்டா, ஒரு மாதிரி வேர்க்குது.
சாவடிக்கிறாங்க.
சரி, முடியவே இல்லை சத்தியமா.
இல்ல இல்ல.
ஆத்தடி கீழே உட்கார முடியல. 4 பேர் பின்னாடி சரியான கஷ்டமா இருக்கு. அதனால நான் ஏறி மேலே ஏறி உட்காந்து வந்துகிட்டு இருக்கேன். இன்னும் டிரைவருக்கு தெரியல, பார்த்தாருன்னா அடிச்சு இறக்கி விட்டுருவாரு. இல்லை இல்லை
நல்ல குத்தாலத்துல இருக்கிறதெல்லாம் போட்டு வச்சுட்டு.
There's no shade here. Anytime.
சரி, அதான் இப்போ என்னன்னா என்ன மேட்டர்னா, இப்போ நாங்கள் கேங்டாக் டு மங்கன் வந்துட்டோம். ஸோ ஒருத்தரை பிடிச்சி நம்ம வந்து பெர்மிட் வாங்கியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து இந்த பெர்மிட் சீல்லாம் குத்தி 4 பேர் ஃபோட்டோஸு டீட்டெயில்ஸு. ஸோ எதுக்காக வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம், இதில் பார்க்கும்போது லைட்டாக பவேரியா கேட்க மாதிரி இருக்கான்.
இதுல இந்த போட்டோவை பார்த்தா திருடர்கள் ஜாக்கிரதை மாதிரி இருக்கும்.
என்ன மேட்டர்னா, ஸோ இதுதான் இதை வந்து நம்ம அப்பர் சாங் உள்ளே போகிறதுக்கான பெர்மிட். ஸோ இப்போ வந்து ஒரு கேப் வந்து நம்ம ஏற்கனவே தங்க போகிற ஹோம் ஸ்டே ஒன்று புக் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களோட கான்டாக்ட்லேருந்து ஒரு டாக்ஸி டிரைவரை வந்து பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ அவர் தான் நம்மளை வந்து இப்போது மங்கன் டு அப்பர் சாங்குக்கு வந்து கூட்டு போகிறாப்புல.
இப்ப என்ன பண்ணணும் சொல்லுங்க. அந்த காமெடி
நீ தான் பண்ணணும். உன்கிட்ட இருக்கா இல்லையா காமெடி?
இப்போ இல்ல.
காமெடி இல்லைன்னா வாங்க கீழே போவோம்.
20 kilometers we gonna pay 1500.
புரியுது. சரி, இதை புடுறா, சுற்றிலாம் காணோம், கேவலமா.
முடியெல்லாம் அப்படியே அப்படி இருக்கு. Nice road,
Off road Janggu आके थोड़ा ये टेस्ट करना पड़ेगा off road.
nice road, nice travel.
I think you are tired now.
Yeah, no
We'll help you to carry.
No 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 no.
will carry.
We will come. My name is Kadir.
Okay, yes, Sangay,
Sange.
Welcome, welcome.
our big brother.
Hello.
Yeah, my name is Kadir.
Dawa. Okay, Dawa.
Ah, Dawa.
Dawa. Dharma. Hello.
Hello, you all are welcome.
Hello.
Sir எல்லாமே எடுத்துக்கிட்டா சார்? இருங்க, நான் ஹெல்ப் பண்ணி கொடு.
Hello.
Hello.
Please. So இதுதான் வந்து அப்பர் சாங்கு. இங்கே தான் வந்து நம்ம ஒரு ஹோம் ஸ்டே புக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அந்த ஹோம் ஸ்டே.
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு, சரியான பிளேஸ். அப்பா பாஸ், இங்கே வேற வியூ பாயிண்ட், பயங்கரமான view. Nice place.
Potato.
Thank you.
This vegetable.
Okay.
We yeah, na. This one we will find in forest.
Oh, this in forest.
Yeah, yeah. Fawn, vegetable fawn.
Vegetable?
We will call fawn, fawn.
Frog? Fawn. Fawn.
Its name is fawn, right?
Yeah, fawn.
Fawn. It's like a vegetable.
Vegetable.
Okay.
You also taste is nice.
Okay. Okay. இது ஏதோ இங்கே காட்டுலேயே அவங்களே எடுத்தாங்களாம்.
நான் பாஸ் இங்கே பாருங்க பாஸ், ரொம்ப நாள் கழிச்சு ரைஸ் பார்க்குறோம்.
ரொம்ப நாள், ஒரு வாரம் கழிச்சு
இதை பார்த்தோன்னே சரி, இது நான் வீடியோக்காக ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறோம்.
எக்ஸைட்மெண்ட்.
பட் ஒன்ஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம்
அவங்களே ஃபாரஸ்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்து செஞ்சோம், நல்லா இருக்கும் சாப்பிட்டு பாருங்கன்னாங்க.
தென் இது தால் ஓப்பன் பண்ண பார்த்து பார்த்து அவசரம் வேணாம், பொறுமா.
அது டால்ரா. இல்லடா, நீ சாப்பிட ஆரம்பிப்போம்.
ஓகே, இது தால். ஓகே, இப்போ நம்ம ஒரு கட்டு கட்டலாம்.
ரைஸ் எடுத்து போடு. நீயா
சோறு பாஸ், சோறு பாஸ், பாஸ் சோறு.
வியூ ஒரு காட்டுக்குள்ள இருக்க மாதிரி இருக்கு.
வியூ
அப்படியே பறவை சத்தம், அமைதியா இருக்கு.
அதே மாதிரி பாஸ் அவங்க கவனிச்சுக்கிட்டது, வந்தோடனே அவங்க welcome பண்ணது ரொம்ப சூப்பரமா welcome
அது நான் சொல்லிட்டேன்.
ஏய் இல்லை, அந்த அவரு சொன்னார்ல, நம்ம டென்சின், இங்க உள்ள
பண்ணாங்க.
இந்தா
பீப்புள்ஸ் எல்லாமே நல்லாவே நம்மளை ரிசீவ் பண்ணுவாங்களாம்.
பாஸ், ஒன்று கவனிச்சியா?
ம்
லக்கேஜ் நிறையா இருக்கான்னு ஆனால் தூக்கிட்டு வரட்டுமான்னு ஒருத்தர் கேட்டார்.
ஆ
ஆமா, லக்கேஜ் எடுத்து நான் கையில வச்சிருந்தாரு லக்கேஜ். இல்ல பாஸ்,
ஃபர்ஸ்ட் வாய்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எப்படி வாசம் இருக்கு?
இதுக்கடுத்து பேச மாட்டாரு, தலையை மட்டும் தான் ஆட்டுவாரு.
அவ்வளோதான்.
ஓரளவுக்கு மேலே நம்ம கிட்ட பேச்சே கிடையாது.
சரி, அந்த ஃபான் எடுங்க, ஃபான்.
பாஸ் அப்படியே தள்ளி பாருங்க பாஸ். பாஸ் அப்படியே தள்ளி பாருங்க.
ஆம்லேட் வை.
பதறாது பதறாது.
Okay, what you cooking?
Put this.
Okay. Oh yeah.
கீரை மாதிரி இருக்கு boss.
This one potato, right?
Yeah.
Potato இல்ல இது chicken.
Yeah.
Beef. Beef. Potato and beef, right?
Potato and beef.
Yeah.
Oh, nice, nice.
<laughs> Problem.
Beef.
Chicken.
Chicken.
Chicken. Beef இல்ல bro. Chicken and beef.
Here always chicken.
Oh yeah.
Every day chicken.
Every day.
7 days also chicken.
பாரு boss, chicken
Where Where you will get chicken?
Market.
Market, where is market? Yes.
Oh.
अब तपाईँको घरमा युट्युबमा जान्छ, युट्युबमा जान्छ तपाईँले।
Brother, we learn one word in Kumri.
Khamri.
Kamri.
அதுவும் தப்பு.
Kamri.
ஆமா. பாஸ், இவர் மூஞ்சில ஒரு சுருக்கம் அழகா இருக்கு.
Like a Chinese. Like a Chinese.
Bro, how do you know Tamil, brother? Boss, நம்ம என்ன பேசினாலும் கண்டுபிடிச்சிடுறாரு boss. You very clever.
Yeah.
What's your name, brother?
Sonam Jigme.
Sonam?
Sonam Jigme.
Jigme.
Sonam Jigme Lepcha.
Lepcha. Ah, okay, okay.
समझ में आता है।
Hindi? Ah, no, no.
Hindi नहीं आता।
थोड़ा थोड़ा हिंदी words.
यहाँ से आउँछ, यहाँ से।
ठीक से काम करो।
ठीक से काम करो, जिंदगी का
हिंदी तो बोल्नै पर्दैन खालि।
These four words we will survive to Chennai to New Jalpaiguri.
Chennai से
कितना भैया?
कितना भैया?
कितना किलोमीटर?
कितना किलोमीटर?
कितना hours?
यहाँ साह्रै आउँछ।
Thank you, sir.
फिर मिलेंगे, फिर मिलेंगे।
फिर फिर मिलेंगे, फिर मिलेंगे,
फिर मिलेंगे।
ठीक है।
Yeah, फिर मिलेंगे।
फिर मिलेंगे।
Thank you. Thank you. Our English வந்துட்டாரு. இது ஒரு மாதிரி இந்த மாதிரி பழமையான கிராமத்துல வந்து இந்த மாதிரி இது பார்க்க முடியும். இந்த கிச்சன் இதுதான் வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரிங்க்.
No.
இது வந்து ஒரு சரக்கு. இங்க யாராவது வந்திருக்கவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல. அதான் இங்கே இந்த மாதிரி ஒன்று இருக்குது வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது ஃபுல்லாக கம்பு மாதிரி இருக்கு. நம்ம வந்து பார்த்தா full and full alcohol smell. Okay.
कापा बोलता है ना इसका। You speak this in your language, what you call kapa?
Oh, okay, okay. Tumbler.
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 கட்டினோ கத்தி கட்டி நையே கத்தி கத்தி
கட்டி.
கத்தி. அதான் கேட்டாரு, இது இல்லை உங்க இதுல என்ன சொல்லுவீங்க ஒன்று டம்ளர்.
டம்ளர்
அதான் அது டம்ளர் கத்தி.
Tamla.
This is called karandi.
கரண்டி.
Kali.
This is not only karandi. We south side, all the mothers use is like a weapon.
Weapon.
You don't eat, just take it and done. Night டின்னருக்கு வந்துட்டு சப்பாத்தி. ஒரு நிமிஷம். சப்பாத்தி இது ஆக்சுவலி ரொம்ப துணிலாம் மூடி போட்டு சூடு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது சப்பாத்தி.
சூடு போகக்கூடாது.
இது பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்துட்டு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு. அதே மாதிரி இது இந்த மஷ்ரூம் வந்து இந்த காட்டில் விளையிறதான். இந்த மஷ்ரூம் வந்து காட்டில் விளையிறது. இதில் வந்து சூப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட சேமியா பாரு, நல்லா இருக்கும்.
சேமியா வேண்டாம்.
ஏ ஒரு இடத்துக்கு வந்தால் எல்லாத்தையும் தின்னல.
எல்லாத்தையும் திங்கவா?
ஆனால் என்னன்னா இவங்க ப்ரெசென்ட் பண்ணுற எல்லாத்துலேயுமே ஒரு நீட்னஸ் இருக்குது.
எனக்கு பிடிக்கல.
அவங்க எதையுமே வந்து சும்மா வந்து சரி வந்துட்டாங்க ஓகே ஒரு பிளேட்டு கொடுப்போம் ஒரு சாப்பாடு கொடுப்போம் அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. இப்போ ஒரு சப்பாத்தியே அவங்க பண்ணுறாங்க, இவங்க லைஃப் ஸ்டைல்லே வந்துட்டு அந்த எப்படி சொல்கிறது ஒரு நீட்டு ப்ளஸ் ப்ரெசன்டேஷனு இதில் ஆக்சுவலி அவங்க ஒழுக்கம் தெரியுது.
சூப் செம்ம டேஸ்டாக இருக்கு.
இவங்க ப்ரெசென்ட் பண்ணுறது மதியம் அவங்க சாப்பாடு ப்ரெசென்ட் பண்ணது, இது மதியம் ஈவினிங் வந்து என்ன பாசு இது பஜ்ஜி அந்த இது பண்ணது, டீக்கு அந்த கரெக்டாக எல்லாமே அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்குது.
பஜ்ஜி. சரி போதும், நீ ஃபஸ்ட்டு குடி. எவ்வளோ நேரம் பேசுவ நீ?
எப்படி அவன் தான் பாஸ் எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னான்.
குடி, குடிச்சிட்டு.
சரி அதுனா இப்போ இடையில பேசிட்டு இருக்கும்போதே இது பண்ணுவீங்களா நிப்பாட்டு?
அப்படி இல்லடா.
ஆ
டேய் அதுக்கு இல்லடா, அவங்க நம்மளும் வேகமா போய் தூங்கணும், அவங்களும் தூங்கணும்ல. நீ குடியா?
சரி பாஸ் சரி.
நானும் இவனும் ஃபர்ஸ்டே குடிச்சிட்டோம். நான் இவன் மூஞ்சிய பாக்குறேன், இவன் என் மூஞ்சிய பார்த்தான். சரி
சூப்புன்னு உடனே தலையை எக்ஸைட் ஆகிட்டாப்புல.
இல்ல இல்ல, நான்
அவ்வளோதான் டின்னர் முடிஞ்சிருச்சு.
டின்னர் முடியல.
ஏன்
இங்க பாருங்க, எங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு இந்த சூப் வந்து பயங்கரமாக வந்து வாய்க்கு எடுத்துருச்சு.
முன்னாடி என்னென்ன டைலாக் விட்டாங்க, இவன் என்னடானா சூப்பர் ரொம்ப செத்துங்கிறான், இவன் என்னடானா நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க, எங்க கொடுத்தான்
பஸ் நான் குடிச்சிட்டேன். இந்தா.
அப்படி இப்படின்னாங்க. பார்த்தா அப்படியே நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், எனக்கு டேஸ்ட்டு பிடிக்கல, என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு.
சரி அதெல்லாம் மேட்ரு என்னன்னா சரி அவ்வளோதான். இப்போ டின்னர் ஓகே முடிஞ்சிருச்சு. இதோட அந்த டே அந்த நம்ம முடிக்கிறோம். இதோட போயிட்டு படுத்துட்டு நாளைக்கு காலைல ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டான ஒரு பிளான் இருக்குது.
நீ போயிட்டா.
What is his name?
Tumjang.
குஞ்சஞ்சங்.
தம் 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 த தம் தம் தம்.
Gumdang dang.
ஆ இப்படி அடிக்கவா?
இது போய் அடிக்கிறேன்.
இப்படி அடி.
அப்படி.